Hello everyone, welcome to Sasi's channel. I'm very glad to meet you all again back to our channel. Thank you for your great support. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். சித்தர்களோட வாழ்வும் கால வரலாறும் இதுவரைக்கும் துல்லியமாக வரையறுக்கப்படவே இல்லை, எங்கேயுமே பதிவும் செய்யப்படல. சங்க இலக்கியத்துல கூட சித்தர் என்ற சொல் கிடையவே கிடையாது. தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் இருக்கின்ற நிறைமொழி மாந்தர் என்ற சொல் அந்த காலத்துல வாழ்ந்த சித்தர்களை குறிப்பிடுவதா சொல்றாங்க. Sithargal சில காலங்கள் மனித உடலில் தங்கி வாழறாங்க. அவர்கள் வந்த நோக்கம் முடிவடைந்தவுடன் மனித உடலை துறந்து சூட்சம உடலை அடையறாங்க. அதாவது கண்ணுக்கு புலப்படாத ஒரு உருவத்தை அடையறாங்க. மக்கள் பணியே மகேசன் பணி என்று மக்களின் நலன் கருதி ஏதாவது ஒரு ஸ்தலத்துல ஜீவ சமாதி அடைந்து அவங்கள தேடி வரும் மக்களுக்கு ஆத்ம பலத்தை அளிச்சுட்டு வராங்க. Puducherry யில Sithargal என்ற உடனே முதல்ல நம்ம ஞாபகத்துக்கு வருவது ஸ்ரீ Sithananda Swamigal தான். இன்னைக்கு நம்ம வீடியோல ஸ்ரீ Sithananda சுவாமிகளை பத்தி தான் பார்க்க போறோம். Sithananda சுவாமிகளின் ஆலயம் Puducherry யில முத்தியால்பேட்டை அருகில் கருவடிக்குப்பத்துல ஃபாத்திமா மேல்நிலை பள்ளி எதிரில் அமைந்திருக்கு. இவர் 18ஆம் நூற்றாண்டு இறுதியில Puducherry யை அடுத்த கடலூர் வண்டிப்பாளையம் என்ற ஊர்ல பிறந்திருக்காரு. இவர் பிறக்கும் போதே கடவுளோட அருளை பெற்று பிறந்ததுனால இவர் வீட்டுல லட்சுமி கடாட்சியம் இருந்ததாம். இவரோட வீட்டை எல்லாருமே பிள்ளையார் வீடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இவர் சிறு வயதிலேயே ஸ்ரீ பாடலீஸ்வரர் மேல பக்தி கொண்டு அவரை வழிபட்டுட்டு வந்திருக்காரு. இந்த ஆலயத்துல இவருடைய தாய் இறைவனுக்கு மலர் தொடுக்கும் பணியை செய்து வந்ததால அந்த மலர் மாலைகளை ஆலயத்திற்கு கொண்டு சேர்க்கும் பணியை சிறுவனாக இருந்த சித்தானந்தர் தான் செஞ்சுட்டு வந்திருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ஆலயத்தில் உள்ள மற்ற பணிகளையும் இவர் மேற்கொண்டு வந்திருந்திருக்காரு. அதே ஆலயத்துல வீற்றிருந்த ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் மேல் ஈர்க்கப்பட்டு அவங்களை விடாது தொடர்ந்து வழிபட்டு வந்திருந்ததால ஸ்ரீ பெரியநாயகி அம்மனின் அருளை முழுசா இவரு பெற்றிருந்திருக்காரு. கடும் வேண்டுதலுக்கு அப்புறமா அட்டமா சக்தியும் இவர் பெற்றிருந்திருக்காரு. ஒரு முறை இவருடைய தாயார் எப்பவும் போலவே இவருக்கு மலர் மாலைகளை கொடுத்து ஆலயத்திற்கு கொண்டு சேர்க்கும்படி இவரை அனுப்பி வைத்திருக்கிறார். இவரும் கொண்டு செல்லும் வழியில் கடும் மழை காரணமாக இவரால் குறித்த நேரத்திற்கு ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை. இவர் சென்று பார்க்கும் பொழுது அந்த ஆலயம் கதவு சாத்தப்பட்டிருந்தது. இவரால் திருப்பி அந்த மாலையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்லவும் மனம் இல்லாததால் என்ன செய்வதென்று சிறிது நேரம் யோசிச்சாராம். யோசித்த பிறகு அந்த மலர் மாலைகளை வாயிற் கதவிலேயே கட்டிவிட்டு இறைவனிடத்து, இறைவா உனக்கு வேண்டுமானால் நீயே எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டாராம். மறுநாள் அர்ச்சகர் சித்தானந்தரிடம், நேற்று ஏன் கடவுளை அலங்கரிக்க மாலைகள் கொண்டு வரலன்னு கேட்டாராம். அதுக்கு சித்தானந்தர் தான் வந்து பார்க்கும் பொழுது ஆலயத்தின் கதவு சாத்தப்பட்டிருந்ததாகவும் அதனால் கதவிலேயே தான் கொண்டு வந்த மாலைகளை கட்டிவிட்டு சென்றதாகவும் சொன்னாராம். அது மட்டும் இல்லாமல் இறைவனுக்கு வேண்டுமானால் அந்த மாலைகளை அவரே எடுத்து எடுத்துக்கொண்டிருப்பார்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனேயே அர்ச்சகருக்கும் அவருடைய தாய்க்கும் சிரிப்பு தான் வந்ததாம். உடனே அவருடைய தாய், இப்பொழுது நீங்கள் செல்லுங்கள், நான் மாலைகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு இன்னைக்கு கொடுத்து அனுப்புறேன்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட உடனே அர்ச்சகரும் ஆலயத்திற்கு விரைந்து சென்றாராம். அங்கு போய் பார்க்கும்பொழுது கதவில் எந்த ஒரு மாலையும் தென்படவில்லையாம். உடனே அவர் கதவை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது இறைவனை அந்த மாலைகள் அலங்கரித்திருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டு உடனே விரைந்து வந்து சித்தானந்தரின் காலில் விழுந்து வணங்கினாராம் அர்ச்சகர். அதன் பிறகு சித்தானந்தரின் வாக்குகள் எல்லாம் பலிக்க ஆரம்பிச்சதாம். அவர் தொட்ட உடனேயே எல்லா நோய்களும் குணமடைந்ததாம். ஸ்ரீ பெரியநாயகி அம்மனின் அருளால அவரோட புகழ் எல்லா இடத்துலயும் பரவ தொடங்குச்சாம். ஒரு சமயம் முத்தியால்பேட்டை பகுதியில் வசித்த முத்துக்குமார சுவாமி பிள்ளை அவர்களின் மனைவி அண்ணம்மாளுக்கு தீரான வியாதி வந்ததாம். சிறந்த மருத்துவர்களை கொண்டு வைத்தியம் செய்தும் எந்த ஒரு பலனும் இல்லையாம். இதனால அவங்க குடும்பமே மிகுந்த வருத்தத்துல இருந்தாங்களாம். அவங்க குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல வந்த ஒரு பெரியவர் கடலூரில் இருக்கும் சித்தானந்தரை பற்றி சொல்லி அவரை உடனே சென்று பார்க்கும்படி சொன்னாராம். அடியார்களுக்கு தொண்டு செய்வதையே பெரிய பாக்கியமாக கருதும் முத்துக்குமார சுவாமி சிறிதும் தாமதிக்காமல் பாடலீஸ்வரர் கோயிலுக்கு சென்று சித்தானந்தரை பார்த்து அவர் காலில் விழுந்து வணங்கி தன்னுடைய குறைகளை சொன்னாராம். அதை கேட்டவுடன் சித்தானந்தரும் Puducherry க்கு வர சம்மதித்திருக்கிறார். அவர் Puducherry யை நெருங்க நெருங்க அண்ணம்மாளின் உடல்நிலை முழுவதும் குணமடைந்ததாம். தம்பதியர்கள் இவருடைய திருவருளை கண்டு இவரை அவர்கள் இல்லத்திலேயே அவர்களுடைய தங்கும்படி கேட்டுக்கொண்டிருக்காங்க. இவரும் அதற்கு சம்மதித்திருந்திருக்கிறார். அங்கேயே இருந்து இவருடைய ஆத்ம பணியும் மேற்கொண்டிருந்திருக்காரு. அந்த பகுதியில வசிச்ச மக்கள் அனைவரும் இவரோட அருளை கேட்டு இவரை திரண்டு வந்து பார்த்து இவரோட ஆசீர்வாதம் பெற்று சென்றாங்களாம். முத்தியால்பேட்டை பகுதியை சேர்ந்த முத்தைய முதலியாரும் சொக்கநாத முதலியாரும் இவர் மேல தீராத பக்தி கொண்டு இவரை பூஜிச்சு வந்திருந்திருக்காங்க. இவரும் அவ்வப்பொழுது அவங்கள வீட்டுக்கு சென்று அவர்களுக்கு ஆசி வழங்கிவிட்டு வருவாராம். ஒரு நாள் முத்தையா முதலியாரின் மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டிருந்திருக்கு. இதை பார்க்க முடியாமல் முதலியார் சுவாமியை தேடி ஓடி வந்திருக்கிறாரு. இவர் வருவன் காரணத்தை முன்னமே அறிந்த சுவாமிகள் இவர் வந்தவுடன், கவலைப்படாதே, உனக்கு ஆனந்தம் தருவதற்கு ஆனந்தன் பிறந்திருக்கான்னு சொன்னாராம். இதை கேட்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்த முதலியார் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவருடைய இல்லத்தை நோக்கி சென்றிருக்கிறார். அங்கு போய் பார்க்கும் பொழுது தாயும் சேயும் நலமாக இருப்பதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாராம். அவருடைய திருவாக்கின்படியே அந்த குழந்தைக்கு ஆனந்தன் என்று பெயரும் சூட்டினாராம். ஒரு நாள் Sithananda சுவாமிகளும் முத்துக்குமார சுவாமி பிள்ளைகளும் இரண்டு பேரும் கருவடி குப்பம் வழியா நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். அப்போ பிள்ளை அவர்கள் சுவாமி கிட்ட இதுதான் என்னுடைய தோட்டம்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னாராம். உடனே வா நம்ம போய் பார்க்கலாம் சொல்லிட்டு அவர் உள்ள நடந்து போயிட்டே இருந்திருக்காரு. போய்கொண்டே இருந்தவர் திடீரென்று ஒரு இடத்துல நின்று ரொம்ப நேரம் அந்த இடத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்திருக்காரு. அப்புறமா பிள்ளைகள் எடுத்து இது இங்குதான் இருக்க போகிறது, இது இங்குதான் இருக்க போகிறது என்று 3 முறை தன் உடலையும் அந்த இடத்தையும் சுட்டி காட்டி சொன்னாராம். பிறகு கொஞ்சம் தொலைவில் உள்ள இடத்தை காமித்து இங்குதான் உங்களுடைய மனைவியின் சமாதியும் அமையப் போகிறது என்று சொன்னாராம்.
ஒரு நாள் சுவாமிகள் அவருடைய பக்தரை காண்பதற்காக நெல்லித்தோப்பு வழியாக நடந்து போய்க் கொண்டிருந்தாராம். அப்பொழுது ஒரு குடிகாரன் அவரை கிண்டல் அடித்து அவரை வம்புக்கு இழுத்தானாம். அவரை சாராயம் குடிக்க சொல்லி வற்புறுத்தினானாம். அவரும் அந்த சாராயத்தை வாங்கி அருந்தினாராம். ஆனா அவருக்கு எதுவுமே ஆகலையா. அதற்கு மாறாக அந்த குடிகாரனுக்கு தலை சுற்றி மயக்கம் வந்து கீழே விழுந்தானாம். அதை பார்த்து சிரித்து விட்டு சுவாமிகளும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்கிறாரு. பிறகு அவர் ரொம்ப நேரம் ஆகி அவன் எழுந்திருக்காதனால அவனோட உறவினர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் சுவாமிகள் அடுத்து வந்து கண்ணீர் விட்டு அழுது அவனை மன்னிக்கும்படி மன்றாடி இருக்காங்க. உடனே சுவாமிகளும் அந்த இடத்துக்கு சென்று அவனை மன்னித்தாராம். உடனே அவன் அந்த மயக்கம் தெளிந்து எழுந்தானாம். எழுந்து தன் தவறை உணர்ந்து ஒரு காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டானாம். உடனே சுவாமிகளும் அவனை மன்னித்து அவனுக்கு ஆசி வழங்கினாராம். ஆண்டுகள் பல கடந்த பின்பு சுவாமிகள் ஒரு நாள் தமக்கு ஆத்ம சாதனை முடியும் நேரம் வந்துவிட்டதை உணர்ந்தாராம். உடனே முத்துக்குமார சுவாமி பிள்ளைகளை அழைத்து தாம் ஜீவ சமாதி அடைய போவதை 10 நாட்களுக்கு முன்னரே அறிவித்தாராம். இதை அனைத்து மக்களிடமும் தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாராம். இவர் உபயோகப்படுத்திய பாதசூரரையும் கைத்தடியையும் சொக்கலிங்க பிள்ளையிடம் கொடுத்து விட்டாராம். 10 நாட்களுக்கு பிறகு சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றதாம். கற்பூர தீபாராதனையும் நடைபெற்றதாம். அந்த கற்பூரத்தின் ஒளி ஜெகஜோதியாக மேலே மேலே எழுந்து ஒளி வீசி பிரகாசமாக எரிய தொடங்கியதாம். அந்த ஒளியை கண்ட மக்கள் அனைவரும் சுவாமிகளை சிவபெருமானாகவே கண்டார்களாம். ஸ்ரீ Sithananda Swamigal ஒரு மிகப்பெரிய மகான், ஆத்ம ஞானி என்பதை மக்கள் அனைவரும் மறந்து அவரை ஒரு பரம்பொருளாகவே எண்ணி அவரை வணங்கி வழிபட்டார்களாம். பத்மாசனத்தில் அமர்ந்திருந்த சுவாமிகள் பிராணன் கோட்டை விட்டு விலகியதாம். 25/5/1837 வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்திருக்காரு. ஆத்ம சாதகர்கள் சித்தானந்தரின் பிரம்மத்தை தரிசித்தார்களாம். கருவடிக்குப்பத்தில் முத்துக்குமார பிள்ளை சுவாமிகளின் தோட்டத்தில் இவர் சுட்டி காட்டிய இடத்தில் இவருடைய சமாதி கட்டப்பட்டு அதன் மேல் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது ஸ்ரீ சித்தானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி ஒரு மிக சிறந்த ஆலயமாக, சிவ ஆலயமாக காட்சியளிக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் 15ஆம் தேதி ஸ்ரீ சர்க்குருநாதருக்கு குரு பூஜை விழா மிக விமர்சையாக நடைபெறுகிறது. ஆத்ம சாதகர்கள் தியானத்திற்காகவும் பக்தர்கள் மன அமைதியை வேண்டியும் இத்திருக்கோயிலை நாடி வருகிறார்கள். பக்தர்களின் கோரிக்கை எல்லாம் நிறைவேறுவதை அனைவரும் கண்கூட காண்கின்றோம். இத்தகைய சிறப்பு அம்சங்கள் வாய்ந்த ஸ்ரீ சித்தானந்த சுவாமிகளை அனைவரும் அவருடைய ஆலயத்திற்கு வந்து அவரை வழிபட்டு அவருடைய அருளை முழுமையா பெறணும் நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.
Sithargal பாத்தீங்கன்னா தங்களோட வாழ்விடங்களா மலைப்பகுதியை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது ஏன்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. I wish all to subscribe and be a part of our channel. Thank you so much for வாட்சிங். Have a nice day. I'll meet you in the next video. Until then, bye from Sasikala. Bye bye.